bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். bakthi glitz-ஐ பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, ஒவ்வொரு நவ கிரகங்களுடைய பயிற்சியும் நான் சொல்லி வந்து கொண்டே இருக்கிறேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுவனுடைய ஆசை தனுசு ராசிக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும். மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம் இந்த குரு பயிற்சி. இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் திருக்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை பகல் ஒரு மணிக்கு பார்த்தீங்கன்னா மேஷராசியிலிருந்து தன்னுடைய பகை கிரகமாகிய சத்துரு கிரகமாகிய கலஸ்தரதானம் என்று சொல்லக்கூடிய ரிஷபராசிக்கு பயிற்சியாகின்றார். கிட்டத்தட்ட முன்னூற்றி எழுபத்தொம்போது நாட்கள் குருவினுடைய பிரவேசம் இருக்கும் தனுசு ராசிக்கு. தனுசு ராசிக்கு எவ்வாறு இருக்கும்? பட்ட கஷ்டம் தீருமா? எதிர்பார்த்த வேலை கிடைக்குமா? திருமணம் அமையுமா? யோக பலன் முழுமையாக பெற முடியாமல் போய்விட்டது. அந்த நிலையில் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலை மாறுமா? ஏமாற்றம் தொடருமா என்றெல்லாம் மனசு ஏங்குது இல்லையா? ஏன்னா குருவின் பார்வைக்கு அவ்வளவு சிறப்புங்க. குரு ஒருவர் பார்க்க கோடி புண்ணியம், குரு பார்க்க கோடி புண்ணியம், குரு பார்க்க கோடி நலையன் விளையும். ஆனால் குரு பார்த்தா மட்டும் போதுமா? அந்த முழுமையான பலனை பெறணும்னா வெறும் குரு பயிற்சியை மட்டும் சொன்னால் போகாது. நவ கிரகங்களில் ஒரு நன்மை பெறணும்னா இவர் வேலுங்க சனி பகவான். கர்மாவின் பலனை தரக்கூடியவர். நல்ல யோக பலன் இருந்தாலும் கூட அந்த யோகத்தை தடுத்து விடுவார். நற்பலன் நமக்கு அமையாமலும் செய்து விடுவார். உயர்த்தி உன்னதமான நிலையில் உட்கார வைத்து அழகு பார்க்கின்ற ஒரு அற்புத சக்தியும் சனி பகவான் தான். அசுரகிரகமாக இருந்தாலும் யோகத்தை தரக்கூடியவர் ராகு தான். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த குரு பயிற்சி தனுசு ராசிக்கு எவ்வாறு இருக்கும் இப்போ பார்க்கலாம். தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, குருவினுடைய ஆதிக்கம், இந்த ஆதிக்கத்தை தான் உங்களுடைய பிறப்பு அமைகின்றது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ராசியாதிபதினு பார்த்தாலே குரு தான். அது மட்டும் கிடையாதுங்க, உங்களுக்கு ராசியாதிபதி குருவாக இருந்தாலும் முழுமையான நற்பலனை பெற முடியல. நல்ல படிப்பு இருக்குங்க, நல்ல அறிவு இருக்குது, நல்ல ஆற்றல் இருக்குது, திறமை இருக்குது. ஆனால் அது உங்களுக்கு பயன்பெற முடியலையே, அடிமை தொழிலாக இருக்கின்றது.
பிறரிடம் சென்று கை கட்டி வாய் பொத்தி இருக்கின்ற நிலைதானே. நீங்க யார் யாருக்கெல்லாம் ஏணியா இருந்தீங்க, எத்தனை பேரை உயர்த்தி நின்று நீங்க அனாதை மாதிரி நிற்கிறீங்க. அந்த நிலை மாறுமானா கண்டிப்பா மாறும். காரணம் என்னன்னா, அதாவது ருணரோக குருன்னு சொல்லுவாங்க. ருணரோக அந்த ஸ்தானம், இந்த ஸ்தானம் இந்த ஆறாம் இடம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ருணரோகம் இந்த ஸ்தானம் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணுங்க. அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். சுவர் இந்த இந்த உடம்பு இந்த உடம்பு ஆரோக்கியம், நோயற்ற வாழ்வே குறைவற்ற சொல்வோம், சும்மாவா சொன்னாங்க. அந்த ருண ரோக ஸ்தானம்னு சொல்லுவாங்க. கடன் கடன்பட்டா நெஞ்சம் போல் கலங்கினான். அந்த ரெண்டு ஸ்தானம், அந்த இடம் ஆறு. அந்த ஆறாம் வீட்டில் குரு பகவான் வருகின்றார், வந்து விட்டார், சஞ்சாரம் செய்து விட்டார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில கொஞ்சம் கவனமா இருங்க. எதையும் இழந்து விட வேண்டாம். கைப்பொருளை இழக்கின்ற ஒரு சூழ்நிலை, பொருளாதாரத்தில் கடுமையான போராட்டங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அது மட்டும் கிடையாது, தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் என்ன ஏழரை சனியிலிருந்து விடுதலை பெற்றாலும் கூட முழுமையான நற்பலனை பெற முடியவில்லை. திருமண யோகம் அமையவில்லை, நல்ல வேலை அமையல, வேலை அமைஞ்சாலும் அதில் நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை. இத்தனையும் மொத்தமாக சந்தித்து வந்த காலகட்டத்தில் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அந்த ஆறாம் வீடு ருணரோகம். அது மட்டும் கிடையாதுங்க, சத்ருஸ்தானம்னு சொல்லுவாங்க, எதிரிகள். நீங்க எதிரின்னா மனித வடிவம் தாங்கிய வடிவம் அல்ல, உங்க மனசே உங்க மனசே சத்ரு தான். அடிக்கடி மனசு உடைஞ்சு போயிடுவீங்க, விரக்தி நிலைக்கு போயிடுவீங்க, நல்லது கெட்டது புரிஞ்சிக்காம போயிடுவீங்க. மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பு நடக்கும் குடும்பத்தில். இதெல்லாம் சொல்லணுங்க, சும்மா ஜோதிஷம் சொன்னா போறது. அண்ணன் தம்பிக்குள்ளெல்லாம் ஒரு நல்ல சிறப்பு இருக்கும். ஆனால் நாம மட்டும் அனாதை மாதிரி ஒரு உணர்வுல இருப்போம். நிறைய இழப்புகளை சந்திப்போம். ஜான் ஏறினால் முடம் சறுக்கும். அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு தான் குரு பகவான் வருகின்றார். தனுசுவை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் ஒரு நல்ல காலகட்டம் தான். ஏன்னா அனுபவம் தானே, அனுபவம் தானே வாழ்க்கை. ஆறில் சஞ்சரிக்கக்கூடிய குரு ராசிக்கு ரெண்டு பத்து பன்னெண்டு பார்க்கின்றார். இந்த ரெண்டு பத்து பன்னெண்டு பார்ப்பதனால ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும், பயப்படாதீங்க. இவருடைய பார்வை தனுசு ராசிக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தரும். சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க காத்திருந்தாலும் கூட, யோககாரகன் ராகு கொடுத்தாலும் கூட முழுமையாக அனுபவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு அருமையான ஒரு காலகட்டம். காத்திருந்தீர்கள். இந்த குருவின் பார்வை நம் மீது படாதா, பட்ட கஷ்டம் விலகாதா, ஒரு விரக்தி நிலை மாறாதா என்ற நிலைக்கு குரு பகவானை பொறுத்தவரை ரெண்டு பத்து பன்னிரெண்டு அதை பார்ப்பதன் மூலமாக நல்ல வாய்ப்புகள், நல்ல சந்தர்ப்பம் கிடைப்பதோடு இழந்த சந்தர்ப்பத்தையும் வாய்ப்பையும் திரும்ப தருவார். அந்த சந்தர்ப்ப வாய்ப்பு எப்படி இருக்கலாம்? தொழிலா இருக்கலாம், வெளிநாட்டு வேலையா இருக்கலாம், ஒரு நல்ல திருமணமா இருக்கலாம், குடும்பத்தில் ஒரு வம்ச விருத்தியா இருக்கலாம். அதையெல்லாம் குருவினுடைய ரெண்டு பத்து பன்னெண்டு பார்வை சிறப்பாக அமையும். ஒரு நல்ல தீர்வு, இது வரைக்கும் ஒரு பிரச்சனைக்கு தீர்வு தரக்கூடிய சந்தோஷமான ஒரு நிலையை குரு பகவான் தருவார். இன்னும் சொல்ல போனா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மூணுல இருக்கிறார். அனுகூலமான ஒரு நல்ல வாய்ப்புகள் இருந்தும் கூட அனுபவிக்க முடியாத ஒரு நிலை இருந்தது அல்லவா? அது இந்த குருவினுடைய ரெண்டு பத்து பன்னெண்டு பார்வை சனியினுடைய ஆதரவையும் உங்களுக்கு பெற்றுத்தரும். அது மட்டும் கிடையாதுங்க, வம்பு வழக்குகள் இருந்து ஒரு விடுதலை, நீண்ட தூர பயணங்களில் ஒரு வெற்றி, அரசு துறையில வேலை செய்பவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், பதவி உயர்வோடு கூடிய ஒரு இடமாற்றம். இதுவரை யாரையோ பார்த்து எதையோ பார்த்து ஏதோ ஒரு காரணத்திற்காக பயந்து நடுங்கிய உங்களுடைய வாழ்க்கையில அந்த பயத்திற்கான காரணம் விலகும். நீண்ட நாள் கனவுகளில் ஒன்று நிறைவேறுவதற்கான அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த குருவின் பார்வை தனுசு ராசிக்கு. அது மட்டும் கிடையாது, குருவை பொறுத்த வரைக்கும் ஆறாம் வீட்டில் வருவதனால கொஞ்சம் வரும், சுப செலவா வரும், சுப செலவுகள் வரும். திருமணம் சம்பந்தமாக, வெளிநாடு போவது சம்பந்தமாக ஆலய தரிசனம் செய்வதற்கான சுப செலவுகளையும் அவர் தருவார். அதே நேரத்தில் கடன், அதிக கடன் வாங்குவதோ அது ஆசைப்படுறதுல தப்பு இல்லை, அதீத ஆசை ஆபத்துல முடிஞ்சிடும். அதே நேரத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க. குறிப்பா சொல்ல போனீங்கன்னா குருவை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிநாதன் தானே. ரிஷபராசிக்கு Guru Peayarchi ஆகின்ற ஒரு அருமையான ஒரு காலகட்டம் தானே. தனுசு ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு அவர் வந்து செல்கின்ற ஒரு காலம். அதே நேரத்தில் ஒரு பண முயற்சியில் ஈடுபட்டு ஒரு புதிய முயற்சியில் ஈடுபடுவீர்களால் அதற்கான ஒரு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம், வசதி படைத்த செல்வ வளம் படைத்த அரசியல் மனிதருடைய ஆதரவும் அனுசரணையும் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, சனியை பொறுத்த வரைக்கும் மூணாம் இடத்துல இருப்பதனால ஏழரை சனி முழுமையாக விடுபட்டு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுங்க. ஆனாலும் முழுமையான பலன் கிடைக்கவில்லையே என்றெல்லாம் கலங்கியவருக்கு இந்த குருவினுடைய பார்வை சனியின் மட்டுமல்ல ராகுவுடைய யோக பலனை சேர்த்து தரக்கூடிய ஒரு நல்ல நிகழ்வை தரக்கூடியது. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு அருமையான ரண ருணம் ரெண்டிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு திருமண யோகம், ஒரு நல்ல வேலை, ஒரு நல்ல முன்னேற்றம், ஒரு ஆன்மீக தொடர்பான ஒரு பயணம், ஒரு ஆன்மீக குருவினுடைய அருள் அத்தனையும் மொத்தமாக கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, குருவை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வை பத்து பன்னெண்டு ரெண்டாம் இடத்துல பதிவதனால பார்க்கப்படுவதனால எதிர்பாராத ஒரு நன்மை ஏற்படும், எதிர்பாராத முன்னேற்றம் ஏற்படும், தடைகள் தகர்த்தப்படும், ஒரு பொன்னான வாய்ப்பு. அதே நேரம் சனி பகவானுடைய முழுமையான நற்பலனை பெறுவதற்கும் குருவின் பார்வை நல்ல முறையில் திருப்தியாக அமைவதற்கும் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குருவுக்கும் விஷ்ணு புண்ணியம் என்று சொல்லக்கூடிய ஹயகிரீவருக்கும் ஒரு அற்புதமான கும்பாபிஷேகம். அவசியம் நீங்க குடும்பத்தோடு வந்து கலந்துக்கிட்டு குருவர்களையும் திருவருளையும் பெறுவது ஒரு நல்ல மாற்றத்தை, நல்ல முன்னேற்றத்தை முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது நாட்களுக்கு கிடைக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு எண்பத்தொரு சதவீதம் நற்பலனை முழுமையாக பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை இந்த Guru Peayarchi உங்களுக்கு அளிக்கின்றது. எண்பத்தோரு சதவீதமான நற்பலன்.